ஓம் காளியே நமக. ஓம் பத்ரகாளியே நமக. ஓம் ருத்ரகாளியே நமக. ஓம் ருத்ரகாளியே நமக. ஓம் மகாகாளியே நமக. ஓம் மகாகாளியே நமக. ஓம் கல்கத்தா காளியே நமக. ஓம் மடப்புர காளியே நமக. ஓம் மடப்புர காளியே நமக. ஓம் காளியே நமக. ஓம் சக்தியே நமக. ஓம் இச்சா சக்தியே நமக. ஓம் கிரியா சக்தியே நமக. ஓம் ஞான சக்தியே நமக. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே நமக. ஓம் சர்வதுக்க நிவாரணியே நமக. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே நமக. ஓம் சர்வதுக்க நிவாரணியே நமக. நானாவித பரிமள அர்ச்சதாம் சமர்ப்பயாமே. அர்ச்சதாம் சமர்ப்பயாமே. அர்க்யம் சமர்ப்பயாமே. ஆசமணியம் சமர்ப்பயாமே. அக்கிரம் சமர்ப்பயாமி. அர்க்யம் சமர்ப்பயாமி. ஆசமணியம் சமர்ப்பயாமி. அலங்காரம் சமர்ப்பயாமி. வஸ்திரம் சமர்ப்பயாமி. பூநூல் சமர்ப்பயாமி. நானாவித பரிமள பத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. ஹரி ஓம் ஹரி ஓம் ஹரி ஓம். தூபம் சமர்ப்பயாமி. தூபம் சமர்ப்பயாமி. தூபம் சமர்ப்பயாமி. தூபம் சமர்ப்பயாமி. தூபம் சமர்ப்பயாமி. கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. தீபம் சமர்ப்பயாமி. கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. நானாவித பரிமள பத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி.
ஐயா, இப்ப நான் சொல்றது வந்து போற்றி போற்றி மட்டும் சொல்லுங்க. அதாவது பன்னிரெண்டு ராசிக்கு பன்னிரெண்டு உபாசன தெய்வங்கள் இருக்காங்க. அந்தந்த ராசிக்காரங்களுக்கு நான் உபாசன தெய்வத்தை இப்ப நான் சொல்றேன். அவங்கள சொல்லும் போது மனதார நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கிங்க.
யோபம் புஷ்பம் வேத புஷ்பாணி பஞ்சவான் பசுவான் பவதி சந்திரமுகாப புஷ்பம் மந்திர புஷ்பம் சமர்ப்பயாமி போட்டுக்கணும்.
மேச ராசிக்கு பழனியில திரு ஆவன்குடியில இருக்கிற மகாலட்சுமி தாயார் போற்றி.
நினைச்சிட்டு
ரிஷப ராசிக்கு ராமேஸ்வரம் பர்வதத்தினி தாயர் ராமநாதர் சுவாமி போற்றி. மிதுன ராசிக்கு திருநெல்வேலி நெல்லையப்பர் காந்திமதி அம்மன் போற்றி.
சாமி.
கடக ராசிக்கு நெமிலி பாலா திரிபுர சுந்தரி, அதாவது நம்ம பாலாம்பிகை போற்றி. சிம்மத்துக்கு திருமோச்சூர் லலிதாம்பிகை போற்றி. கன்னிக்கு பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கை போற்றி. துலாம் ராசிக்கு காட்டநகர் சிங்கப்பெருமாள் போற்றி. விருச்சகத்துக்கு கீழ் திருப்பதி அலமேல் மங்கை போற்றி. தனுசு ராசிக்கு வராகி அம்மன் போற்றி. மகர ராசிக்கு ஒட்டஞ்சத்திரம் தெக்கம்பட்டி ராஜா ராஜேஸ்வரி அம்மன் போற்றி. கும்ப ராசிக்கு குற்றாலநாதர் போற்றி. மீன ராசிக்கு மதுரை மீனாட்சி போற்றி. இப்ப நான் சொன்னது எல்லாமே பன்னிரெண்டு ராசிக்கான உபாசன தெய்வம். உபாசன தெய்வம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கான குலதெய்வத்துக்கு அடுத்த இடத்துல இருக்கக்கூடியதான் உபாசன தெய்வம். உங்களுக்கான பிரச்சனைக்கான தீர்வை உடனடியாக கொடுக்கக்கூடியது வந்து ஃபர்ஸ்ட் உங்களுடைய குலதெய்வம் தான். அதுக்கு அடுத்து வந்து உங்களுடைய உபாசன தெய்வம். மூன்றாவது வந்து உங்களுடைய கர்ணங்களுக்கான ஒரு தெய்வம் இருக்கு. இந்த மூன்று தெய்வ வழிபாடை யார் ஒரு மனிதன் சிறப்பாக பண்றீங்களோ அவங்க வாழ்க்கையில எட்ட முடியாத தூரத்தை கண்டிப்பாக மிக சீக்கிரமாக கடக்கிறதுக்கு இவங்க பயணம் செய்ய நமக்கு ஒரு வழி தோன்றதா இருப்பாங்க.
பிறவி என்னும் பெருங்கடல்ல நீந்தி எல்லா மனிதனாலும் ஜெயிச்சு வெளியே வர முடியாது. கண்டிப்பா அப்படி வரணும் அப்படின்னா இந்த மூன்று தெய்வத்தோட வழிபாடு கண்டிப்பா இருக்கணும். ஃபர்ஸ்ட் நம்மளுடைய குலதெய்வம், குலதெய்வம் தான் நம்மளுடைய வீட்டோட நில வாசப்படியில இருக்கக்கூடியது. வீட்டோட முற்ற பகுதியில நம்மளோட உபாசன தெய்வம் இருக்கும். நம்ம கூடயே இருக்கிறது வந்து நம்மளோட கருணநாதன் நம்ம கூடயே இருப்பாங்க. அப்ப நம்ம வீட்டோட நில வாசப்படியில நம்மளோட குலதெய்வம், நம்ம வீட்டோட முற்றத்துல வந்து நம்மளோட உபாசன தெய்வம், நம்ம கூடயே இருக்கிறது வந்து நம்மளோட கருணநாதன். அதனாலதான் கரணத்தை மிஞ்சினால் மரணத்தை வெல்லலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி அந்த காலத்துல சொல்லியிருக்காங்க. எதுக்காக கரணத்தை மிஞ்சினால் மரணத்தை வெல்லலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த செகண்ட்ல இப்படி நடக்கக்கூடிய நிகழ்வை மாற்றி அமைக்கக்கூடிய ஆற்றல் வந்து கர்ண தேவிக்கு உண்டு. அதுக்கடுத்து உபாசன தெய்வம், அதுக்கடுத்து நம்மளோட குல தெய்வம். அதனால இந்த மூன்று தெய்வ வழிபாடை சிறப்பா நீங்க பண்ணிக்கிட்டே வாங்க. வீட்டுல மிகப்பெரிய அளவுல போட்டோ வச்சு வழிபாடு பண்ணணும், சிலை வச்சு வழிபாடு பண்ணணும் அப்படிலாம் எதுவுமே கிடையவே கிடையாது. உங்க மனதால பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரே ஒரு சின்ன சூட்சுமம் மட்டும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். உங்களோட மனதை நீங்க வென்றா மட்டும்தான் இறையாற்றலை முழுமையா நீங்க உங்களால பார்க்க முடியும். அதாவது விநாயகர் வழிபாடு நம்ம எதுக்கு பண்றோம் அப்படின்னா, இது எல்லாமே வந்து ஒரு சூட்சும வழிபாடு தான். இப்ப நம்ம பண்ணிக்கிறது எல்லாமே வந்து ஒரு சூட்சுமமா நம்ம மனதை ஏமாத்துறதுக்கான வழிபாடு தான் இந்த வழிபாடு எல்லாமே. அப்ப இறைவனை நீங்க எப்படி பார்க்கணும், இறைவனை எப்படி காணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க மனதை உறங்க விட்டு நீங்க விழிப்புணர்ச்சிக்கு வந்தால் மட்டும்தான் அங்க இறைவனை பார்க்க முடியும். நீங்க மனதை தூங்க விடாம மனதை முழு விழிப்புணர்ச்சியோட வச்சுக்கிட்டு மனதை சொல்றதை கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிறவி என்னும் பெருங்கடலை நம்மளால நீந்த முடியாது, கடக்க முடியாது. அப்ப கண்டிப்பா அந்த மனம் எனக்கூடிய சொல்லக்கூடிய குரங்கை எவ்வளவு தூரம் நீங்க அமைதிப்படுத்துறீங்களோ, ஆண்மை நிலையில ஆத்மா நிலையில கொண்டு போய் உட்கார வைக்கிறீங்களோ, ஆத்மா நிலையில கொண்டு போய் படுக்க வைக்கிறீங்களோ, அப்பதான் இறைவன் என்னும் சூட்சுமத்தை நீங்க காண முடியும். அங்க இறைவன் சூட்சுமத்தை எப்படி பார்க்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இரண்டு வடிவமா தெரியும். ஒண்ணு வந்து ஓம்னு சொல்லக்கூடிய பிரணவ மந்திரமா தெரியும். இரண்டாவது நடன நர்த்தன கணபதியாக நமக்கு தெரிவார். அதாவது விநாயகரோட நடனத்தை யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க. விநாயகர் நடனம்ன்றதே என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம மனது எப்போ தூங்க ஆரம்பிக்குதோ அப்பதான் விநாயகருடைய நடனத்தை நம்மளால பார்க்க முடியும். விநாயகரோட நடனத்தை நீங்க பார்க்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களோட இதய துடிப்பு தான் விநாயகர். அந்த இதயத்தோடைய வடிவம் தான் விநாயகரோட முக வடிவம். நீங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஓம்ன்ற வடிவமும் சரி, உங்களோட இதயத்தோட வடிவமும் சரி, இரண்டையும் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் தான் அங்க வந்து நிற்பார் கண்டிப்பா. விநாயகருக்கு அடுத்துதான் மற்ற எல்லா தெய்வமும். எதுக்காக விநாயகர் வழிபாடு முதல் நீங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த இதயம்ன்ற சொல்லக்கூடிய இந்த இதய துடிப்பால் எந்த ஒரு மனிதன் தன்னுடைய காதால் கேட்க முடியுமோ, உணர முடியுமோ, அவங்களால மட்டும்தான் இந்த பிறவி என்னும் பெருங்கடலை கடந்து நீந்த முடியும். அப்ப ஒவ்வொரு மனிதனும் இதய துடிப்பா கேட்க முடியாதா? கேட்கலாம் கண்டிப்பாக. எல்லாருக்கும் கேட்கறதுக்கு தான் இறைவன் வந்து இரண்டு செவி கொடுத்துருக்காரு. ஒரு செவி வந்து என்ன கேட்டீங்கன்னா புற புற உலகத்துல இருக்கக்கூடிய சத்தத்தை கேட்கறதுக்கும், இரண்டாவது செவி வந்து நம்மளுக்குள்ள நடக்கக்கூடிய தினந்தோறும் நம்மளுக்குள்ள நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மாயத்தலத்தையும் உணர்றதுக்கு தான் இறைவன் வந்து எல்லா பொருளையும் இரண்டு இரண்டு கொடுத்துருக்காரு. வாயை மட்டும்தான் ஒண்ணு கொடுத்துருக்காரு. ஏன்னு கேட்டீங்கன்னா இறைவனுடைய திருநாமத்தை மட்டும்தான் சொல்லணும்னு தான் இறைவன் வாயை மட்டும்தான் ஒன்னா படைச்சிருக்காரு. அப்புறம் கண்ணை ரெண்டா படைச்சிருக்காரு, காதை ரெண்டா படைச்சிருக்காரு, உடலுக்குள்ள கிட்னில இருந்து எல்லா பகுதியுமே இரண்டு ரெண்டா தான் படைச்சிருக்காரு. எதுக்காகனா ஒன்று வந்து நீங்க வெளி உலக தொடர்பையும் இந்த பூத உடல தொடர்பையும் நீங்க உணர்றதுக்காகவும், இரண்டாவது வந்து இறைவனுடைய திருநாமத்தையும் இறைவனை உணர்றதுக்காக தான் இறைவன் இரண்டாவதாக நம்ம உடல்ல ஒரு பகுதியை இரண்டாவதா இறைவன் நம்மளுக்கு அந்த பகுதியை கொண்டு வந்து வச்சிருக்காரு. எதுக்காக கொண்டு வந்து வச்சிருக்காருன்றது இதுக்காக தான். இரண்டு செவி கொடுத்திருக்காரு, இரண்டு கண்ணு கொடுத்திருக்காரு அப்படின்னா ஒரு கண்ணால இந்த உலகத்துல நடக்கக்கூடிய மாயாஜாலத்தை, மந்திரத்தை, போலியான உலகத்தை நீங்க நம்புறதுக்கு ஒரு கண்ணும், இதெல்லாம் மாயா, இதெல்லாம் உலகத்துல என்னைக்குனா ஒரு நாளைக்கு அழியக்கூடியதுதான் அப்படின்னு உணர்றதுக்கு தான் இரண்டாவது கண்ணு. அந்த இரண்டாவது கண்ணு தான் என்னன்னு சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா ஞான கண்ணுன்னு சொல்லுவாங்க. நம்மளோட நெற்றியில மேல் பகுதியில இருக்கு. நான் சொன்னது இரண்டு கண்ணுன்றது வலது கண்ணு இடது கண்ணு கிடையாது. வலது இரண்டு வலது இடதுன்றது ஒரு கண்ணாகவும், உங்களுடைய நெற்றி கண்ணுன்றது தான் இரண்டாவது கண்ணு. அப்ப இந்த இரண்டாவது கண்ணுன்னு சொல்லக்கூடிய நெற்றி கண்ணை திறந்து உங்களோட ஆத்மாவை நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த பிறவி என்னும் பெருங்கடலை நீங்க கடந்து நீந்தி இங்க இருக்கக்கூடிய துன்பங்களை எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணிட்டு இறைவனோட பாதத்துல போய் நம்ம எல்லாருமே தஞ்சம் அடையலாம். அப்ப இதுக்கு என்ன பண்ணணும்? இரண்டே விஷயம்தான். ஒன்று, உங்களுடைய இதய துடிப்பை கேட்கணும். இரண்டாவது வந்து தினந்தோறும் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பத்து நிமிஷம் உட்கார்ந்து தியானம் பண்ணுங்க. உங்களுடைய மனசை கேட்காதீங்க. மனசை கேட்கறதுக்கு நீங்க முயற்சி பண்ணுங்க. உங்க மனதுக்கு நீங்க தான் கடவுள், உங்க மனதுக்கு நீங்க தான் குரு. உங்க மனதை குருவா ஆக்கி அப்படின்ட்டீங்கன்னா அது உங்களை தீய வழிக்கு தான் கூட்டு போகும். அதாவது கண் போன போக்கிலே கால் போகலாமா அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் இருக்கு. அது எதுக்காக சொல்லப்பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்ணும் காதும் பார்க்கக்கூடிய விஷயத்தை நோக்கி போறதுக்காக நம்மளுக்கு இந்த பூத உடலை கொடுக்கல இறைவன். இறைவனுடைய பாதத்தையும் இறைவனுடைய மேனியும் பார்க்கறதுக்காக தான் இறைவன் வந்து நம்மளுக்கு இந்த பிறவியை கொடுத்துருக்காரு. அப்ப இறைவன்கிட்ட போய் நம்ம ஒன்று சேரணும், இறைவனோட கலக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா உங்க தினந்தோறும் வீட்டுல முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஒரு பத்து நிமிஷம் தியானம் பண்ணுங்க. இப்ப இந்த இடத்துல நம்ம எல்லாரும் கூடி இருக்கிறது எதுக்காக கூடியிருக்கோம் அப்படின்னா, இங்க சொல்லக்கூடிய மந்திரங்கள் எல்லாமே இது வகை ஒரு வகையான சப்த நாதத்தை உங்களுடைய உடல்ல வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அப்ப இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு உங்களுடைய வீட்டுல நடக்கக்கூடிய பிரச்சனையும் உங்களுக்கு வெளியே நடக்கக்கூடிய பிரச்சனையும் இதை மட்டுமே நீங்க கண்கூடி போய்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிறவியும் இல்ல அடுத்த பிறவியும் நீங்க எடுக்க வேண்டியது வரும். நான் சொல்லக்கூடியது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப இந்த வந்திருக்கிற இந்த பிறவியே நம்மளுக்கு போதும், அடுத்து நமக்கு பிறவி வேண்டாம். அப்ப அடுத்த பிறவி வேண்டாம்னா இறைவன்கிட்ட நம்ம போய் தஞ்சம் அடையலாம். அப்ப தினந்தோறும் உங்க மனதை ஒருநிலைப்படுத்துங்க. உங்க மனதை ஆல்பா நிலைக்கு கொண்டு போங்க. ஆல்பான்னா மனதை வந்து தூங்க வைக்கிறதுக்கான தூங்க வைக்கிறதுக்கான நிலைக்கு போங்க. கண்டிப்பாக அங்க இறைவன் என்ற திருமேனி நீங்க கண்கூடா உங்களால பார்க்க முடியும். அங்க பார்க்கக்கூடிய அந்த ஒரு நொடி பொழுது உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை நீங்க பார்க்கறதுக்கு ரெடியா இருக்கீங்க. நான் தினந்தோறும் இறைவனோட திருநாமத்தை திருமேனியை நான் பார்த்துக்கிருக்கேன். இதை நான் சொன்னா நீங்க நம்புறீங்க நம்பலன்றது ரெண்டாவது பட்சம். நானும் பார்த்த அந்த திருக்காட்சிய, அந்த கைலாசநாதரை, அந்த மதுரை சொக்கநாதரை, நம்ம என்ன வடி வேணாலும் சொல்லிக்கலாம். எல்லாம் அதை நடராஜரை சொல்லலாம், விநாயகரை சொல்லலாம், முருகனை சொல்லலாம். இப்படி தினந்தோறும் ஒரு வடிவமா ரூபமா பார்க்கக்கூடிய இறைவனை நீங்களும் பார்க்கணும் அப்படின்னா தினந்தோறும் பத்து நிமிஷம் உட்காந்து, ரொம்ப நேரம் வேணாம், கரெக்டா பத்து நிமிடம் மனசை ஒருநிலைப்படுத்தி உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தோட பேரை சொல்லி இறைவனோட திருநாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. சீக்கிரத்துல உங்களோட இதய துடிப்பை நீங்க கேட்பீங்க. அன்றைய பொழுது நான் சொன்னது அன்னைக்கு உங்க கண்ணு முன்னாடி வந்து நிற்கும். மிகப்பெரிய இந்த பிரபஞ்சம் வெட்ட வெளியாகவும் மிகப்பெரிய ஒரு சுடர் ஒளியாகவும் உங்க கண்ணுக்கு தெரியும். அந்த சுடர் ஒளியில இருந்து இரண்டு கைகளை நோக்கி நான் இருக்கிறேன் உனக்காக, உன்னை நான் கூட்டு போறதுக்காக வந்திருக்கேன்னு சொல்லி உங்க முன்னாடி நீங்க நினைக்கக்கூடிய அது அல்லாவா இருக்கட்டும், இயேசுவா இருக்கட்டும், சிவபெருமானா இருக்கட்டும், எந்த வடிவமா இருக்கட்டும், ஆனா கண்டிப்பாக வந்து உங்களை இரு கரம் கூட்டி அவருடைய இடத்துக்கு கொண்டு போறதுக்கு அவர் ரெடியா காத்திருக்காரு. அவருடைய கைய இறுக பற்றுறதுதான் நம்மளுடைய வேலை. தயவு செய்து நான் வந்திருக்கவங்க எல்லாருக்கும் நான் திரும்ப ஒரு முறை சொல்றேன், எல்லாரும் தியானம் பண்ணுங்க. இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறது வந்து இந்த மந்திரங்கள் சொல்றது எல்லாமே நம்ம மனதை ம மனதை செம்மைப்படுத்துறதுக்கும் மனதை ஒருநிலைப்படுத்துறதுக்கு தான் இந்த ஐயா கஷ்டப்பட்டு இவ்வளவு நேரம் இந்த மந்திரங்களை சொல்றாரு. இந்த மந்திரங்கள் மூலியமா தினந்தோறும் நீங்க வாரீங்க. இப்ப வரைக்கும் இங்க பத்து அமாவாசைக்கு வந்துட்டீங்க, இருபது அமாவாசைக்கு வந்துட்டீங்க, உங்க வாழ்க்கையில மாற்றமே இல்லை அப்படின்னு கிடையாது. உங்க வாழ்க்கையில உங்களோட ஆத்மா கண்டிப்பா விழிப்புணர்ச்சிக்கு கொண்டு போறதுக்கு காத்துக்கு இருக்கு. அதை காது கொடுத்து நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க. தயவுசெய்து இங்க வந்து மௌனம் காத்து இறைவனோட ஒன்றோட கலந்து ஐயா சொல்லக்கூடிய திருமந்திரத்தையும் அவர் சொல்லக்கூடிய வேத வாக்குகளையும் இதை நீங்க தினந்தோறும் மாசம் மாசம் அமாவாசைக்கு அவர் என்ன சொல்றாரோ அதை தினந்தோறும் சொல்லி பாருங்க. கண்டிப்பாக சொல்லப்பட்ட தேவாரமும் திருவாசகமும் எல்லாமே வந்து பாடல் கிடையாது, எல்லாமே மிகப்பெரிய உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய மந்திர ஒளிதான். அந்த தான் இறைவன் வந்து சித்தர்கள் வந்து நம்மளுக்காக இந்த வடிவமா கொடுத்துருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா பறவையோட ஒளிதான் உண்மையான சித்தர்கள் பயன்படுத்தின வேத மந்திரங்களை பயன்படுத்துறதுக்கான ஒளிகள். அதை நம்ம நேரடியாக நம்மளால சொல்ல முடியாதுக்காக அதை தமிழ் சொற்றொடர்களை கொடுத்து அதை பாடலா கொடுத்து நம்மளுக்காக கொடுத்துருக்காங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு தினந்தோறும் வீட்டுல தேவாரமும் திருவாசகமும் கந்தசஷ்டி கவசமும் நீங்க கேளுங்க. அந்த ஐயா சொல்லக்கூடிய திருமந்திரங்களை காது கொடுத்து கேளுங்க. நீங்க காது கொடுத்து கேட்கும்போது கண்டிப்பா உங்களுடைய உள்ள இருக்க ஆத்மாக்கு கண்டிப்பா போய் விழிப்புணர்ச்சி அடைய வைக்கும். உங்க வாழ்க்கை கண்டிப்பா மாறும். மாறும்ன்ற நம்பிக்கையோட நானும் உங்களுக்காக சேர்த்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்களோட இதய துடிப்பை கேளுங்க. மீண்டும் ஒரு தடவை சொல்றேன், உங்க இதய துடிப்பை நீங்க என்னைக்கு உங்க காதால கேட்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அன்னைக்கே உங்களுடைய சொர்க்க வாசல் ஓப்பனா உங்களுக்காக நான் சொல்லணும்னா சொர்க்க வாசல்னு சொல்றேன். உங்களுடைய சொர்க்க வாசலுக்கான கதவை நீங்க நெருங்கிட்டீங்கன்றத அர்த்தம். அதுக்கான முதல் படி தான் உங்களுடைய இதய துடிப்பு. இரண்டாவது இறைவனுடைய அவருடைய திருவாக்கு உங்களுக்கு கேட்க ஆரம்பிக்கும். கண்டிப்பாக கேட்கும். நான் தினந்தோறும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். அவர் சொல்லக்கூடிய சொல்படி தான் நான் டெய்லி நடந்துக்கிருக்கேன். அவர் காட்டுற வழியில தான் நான் நடந்து போய்க்கிருக்கேன். அவர் சொன்ன ப பயணத்துல தான் நான் நடந்து போய்க்கிருக்கேன். அதனால இந்த பயணத்துல நான் தனியாளா போய்க்கிருக்கேன், என்னோட சேர்ந்து நீங்களும் வரணும் அப்படின்றத என்னோட கோரிக்கை, என்னோட விண்ணப்பம். வந்திருக்க உங்களோட வாழ்க்கையில எல்லாருக்கும் எல்லா மாற்றமும் நிகழும். இந்த அமாவாசையிலேருந்து அடுத்த அமாவாசைக்குள்ள எல்லாரும் பத்து நிமிஷம் தியானம் பண்ணேன்றதை வந்து எனக்கு இங்க வந்து எல்லாம் தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக என்னால எனக்கு தெரிஞ்ச ஒரு சில சூட்சும வடிவத்து மூலியமா உங்களுடைய பிரச்சனைகளை தீர்வுக்கான வழி, அதாவது நான் சொல்றது வந்து இந்த பூத உடல்ல இங்க எனக்கு அவன் இந்த பிரச்சனை பண்றான், எனக்கு இங்க இருந்து பணம் வர வேண்டியது இருக்கு, எனக்கு என் குழந்தைகளுக்கு நகை நட்டு சேர்க்கணும், இது எல்லாமே வந்து மாய, இதெல்லாம் அழியக்கூடியது. இதை நோ இதை நோக்கி கேட்காதீங்க. இரவு நட்டு இதை கேட்கவே கேட்காதீங்க. கேட்கக்கூடிய ஒரே வார்த்தை என்ன தெரியுங்களா? இந்த பிறவி நான் எதுக்காக எடுத்திருக்கேன், இந்த பிறவியை விட்டு நான் அடுத்து முக்தி ஆகணும், முக்திக்கு என்ன பண்ணணும், அதுக்கு உன் பாதத்துல வந்து தஞ்சம் அடையணும். அப்ப அதுக்கான வழிகாட்டுதல் எனக்கு ஒரு நல்ல குருநாதரை காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க. கண்டிப்பா உங்களுக்கு உங்களுடைய குருநாதர் எங்க இருந்தாலும் உங்களை தேடி கண்டிப்பா வருவார். நீங்க தேடி போக தேவையில்லை குருநாதர். குருநாதர்ன்றவர் நம்மளை தேடி தான் வருவார். குருநாதர்ன்றவர் ரயில் இன்ஜின் மாதிரி தினந்தோறும் ஒவ்வொரு இன்ஜின் கலண்டு கலண்டு போகும் ஒவ்வொரு ஊர் போகும்போது. அந்த மாதிரி ஒவ்வொரு குருநாதரும் ஒவ்வொரு இடத்துக்கு வரும்போது கலந்து போயிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு மகாசித்தர் ஆலயத்துல நீங்க வந்திருக்கீங்க. இவர் உங்களுக்கான குருநாதரா இருந்தாலுமே இவர் உங்களுக்கு கடைசி வரைக்கும் உங்க கூட பயணம் செய்வாரான்றது இரண்டாவது பட்சம் தான். ஆனா உங்க வாழ்க்கையை தினந்தோறும் நாள்தோறும் வடிவமைச்சு மாற்றக்கூடிய குருநாதர் உங்களுக்கு தினந்தோறும் வந்துகிட்டே இருப்பாங்க. அதனால முயற்சி பண்ணுங்க, உங்க வாழ்க்கை முறையை மாற்றுங்க. உங்களுடைய இந்த பிறவியை முக்தி அடையிறதுக்கான வழியை நோக்கி எல்லாரும் செல்றதுக்கு இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஐயா
ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. இது ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் பேசுறதுல எவ்வளவு கருத்துக்கள் இருக்குங்கிறத அது அறியவே முடியாது.
நமக்கு.
அவ்வளவு கருத்துக்களை நிறைய சொல்லியிருக்கிறாரு. அந்த கருத்துக்கள்லாம் கேட்டு நடக்கணும். அவர் சொல்றாரு, அதை நம்ம கேட்டு அதன்படி நடக்கணும். நடந்தாத்தான் நம்ம வாழ்க்கை, நம்மளுக்காக சொல்றது, அது நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். அதனால ஒரு விஷயம் சொன்னாரு, விநாயகரனுடைய ஆஹ் ஆட்டத்தை பார்க்கவே முடியாது அப்படின்னு சொன்னார். அதெல்லாம் பார்க்க முடியாதது. அப்படிலாம் பார்க்க முடியாததுனால நம்மளுக்கு தாளம்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க. அது என்ன தாளம்? கணபதி தாளம். அந்த கணபதி தாளத்தை நம்ம போட்டோம்னா அவர் வந்து முன்னாடி வந்து நர்த்தனம் ஆடுவாரு அப்படின்ட்டு சொன்னாங்க. அது மேல தாளத்தோட ராகத்தோட ஆச்சாரம் அனுஷ்டானம் இதுத்தோட சொல்லியாச்சுன்னா கண்டிப்பா அக்னியில வந்து ஆடுவார் அந்த கணபதி. அது ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த கணபதி தாளம் போடணும்.
ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத் தன்னோ தந்தி பிரசோதயாத். விகடோத்கட சுந்தர தந்தி முகம் புஜகேந்திர சுசர்ப்ப கதாபரணோ கஜநீல கஜேந்திர கணாதிபதி பிரணதேஸ்மி விநாயக கஸ்தி முகம். சுரசுர கணபதி சுந்தர கேசம் ரிஷி ரிஷி கணபதி யஜ்ய சமானம். சுரசுர கணபதி சுந்தர கேசம் ரிஷி ரிஷி கணபதி யஜ்ய சமானம். பவ பவ கணபதி பத்ம சரீரம் ஜெய ஜெய கணபதி திவ்ய நமஸ்தே. சுரபதி வத்யம் சுந்தர ரூபம் சுரசிதமணி மகுடம் சுரசிதமணி மகுடம் சுரசிதமணி மகுடம். லம்போதரவர குஞ்ச சுரகுர குங்கும வர்ணதரம் லம்போதரவர குஞ்ச சுரகுர குங்கும வர்ணதரம். ஸ்வேதஸ்வரங்கம் மோதக கஸ்தம் பிரிமிசவன பலசம் ஸ்வேதஸ்வரங்கம் மோதக கஸ்தம் பிரிமிசவன பலசம். நயனத்ரயவர நாக விபூஷித நானா கணபதிதம் நயனத்ரயவர நாக விபூஷித நானா கணபதிதம். தவலித ஜலதர தவலித சந்திரம் பனிமணி கிரண விபூஷித கட்கம் தனு தனு விசதர சூலகபாலம் ஹர ஹர சிவ சிவ கணபதி அபயம். தவலித ஜலதர தவலித சந்திர பனிமணி கிரண விபூஷித கட்கம் தனு தனு விசதர சூலகபாலம் ஹர ஹர சிவ சிவ கணபதி அபயம். கடதட விகலித மத ஜல சலசித கணபதி வாத்தியவிதம் கடதட விகலித மத சல சலசித கணபதி வாத்தியமிதம் கடதட விகலித மத சல சலசித கணபதி வாத்தியமிதம் கணபதி வாத்தியமிதம் கணபதி வாத்தியமிதம். தக்க தினம் தரிகு தசுனு குகுதத்தி குகுத இட டிங் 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 குகுதத்தி தா ஜம் ஜம் தரித தா ஜம் ஜம் தரித தக தகிடதோம் கிடத இடதோம் கிடத இடதோம் தாம். தக தகிட தக தகிட தக தகிட தத்தம் சசிகலித சசிகலித மவுளினம் சூலினம் தக தகிட தக தகிட தக தகிட தத்தம் சசிகலித சசிகலித மவுளினம் சூலினம் தித்தகிட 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 தித்தம் பனச பலகதலி பலமோதனம் மோதகம் பனச பல கதலி பழம் மோதனம் மோதனம் வித்த இட வித்த இட வித்த இட தித்தம் பரமத குரு சிவதர்ணிய கணபதி தாளம் பரமத குரு சிவதர்ணிய கணபதி தாளம் பரமத குரு சிவதர்ணிய கணபதி தாளம் கணபதி தாளம் கணபதி தாளம். வக்ரதுண்டமகாய சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருதேவோ சர்வகாரிய சர்வதா விக்னேஸ்வரர் கடாட்சம் பரிபூரணம். ஹரி ஓம். சுந்தரி சௌந்தரி நிரந்தரி துரந்தரி ஜோதியாய் நின்ற உமையே, சுக்கிரவாரத்தில் உன்னை கண்டு தரிசித்தவர் துன்பத்தை நீக்கி விடுவாய். அந்தரி துரந்தரி பரந்தரி நிரந்தரி அநாதரட்சுமியே, அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே. ஓம் சக்தியே நமக. ஹரி ஓம். ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனி பட்ச ராகவே கேதவே நமக. ஹரி ஓம். அச்சத்வசாய வித்மகே சூலஹஸ் அச்சத்வசாய வித்மகே சூலஹஸ்தாய திமிகி தன்னோ சூரிய பிரசோதயாதே ஸ்வாஹா.
சூரிய பிரசவம்
அச்சத்வசாய வித்மகே சூலஹஸ்தாய திமிகி அச்சத்வசாய வித்மகே சூலஹஸ்தாய திமிகி தன்னோ சூரிய பிரசோதயாதே ஸ்வாஹா. பத்மத்வசாய வித்மகே ஹேம ரூபாய திமிகி தன்னோ சோம பிரசோதயாதே ஸ்வாஹா. அச்சத்வசாய வித்மகே சூலஹஸ்தாய திமிகி தன்னோ சூரிய பிரசோதயாதே ஸ்வாஹா.
சூரிய பூஜை முடிஞ்சாச்சு.
ஓம் பத்மத்வசாய வித்மகே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரசோதயாதே ஸ்வாஹா. ஓம் பத்மத்வசாய வித்மகே ஹேம ரூபாய தீமகி தன்னோ
அங்காரம்.
தன்னோ சோம பிரசோதயாதே ஸ்வாஹா. வீரத்வசாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ அங்கார பிரசோதயாதே ஸ்வாஹா. வீரத்வசாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌமத் பிரசோதயாதே ஸ்வாஹா. வீரத்வசாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌமத் பிரசோதயாதே ஸ்வாஹா.
அடுத்து புதன்.
கஜத்வசாய வித்மகே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரசோதயாதே ஸ்வாஹா. கஜத்வசாய வித்மகே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரசோதயாதே ஸ்வாஹா. கஜத்வசாய வித்மகே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரசோதயாதே ஸ்வாஹா. ஓம் வசவத்வசாய வித்மகே ஹிரண்யகஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரசோதயாதே ஸ்வாஹா. வசவத்வசாய வித்மகே ஹிரண்யகஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரசோதயாதே ஸ்வாஹா. வசவத்வசாய வித்மகே ஹிரண்யகஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரசோதயாதே ஓம் அச்சத்வசாய வித்மகே தனுர்ஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரசோதயாதே ஸ்வாஹா. ஓம் அச்சத்வசாய வித்மகே தனுர்ஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரசோதயாதே ஸ்வாஹா. அச்சத்வசாய வித்மகே தனுர்ஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரசோதயாதே ஸ்வாஹா. ஓம் காகத்வசாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாதே ஸ்வாஹா. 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 ஓம் காகத்வசாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாதே ஸ்வாஹா. காகத்வசாய வித்மகே கட்க.